சொரப்பூர் கிராமத்தைச் சேர்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, எழுச்சியோடு வரவேற்பளித்த இளைஞர்களே, விடுதலை சிறுத்தைகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தேர்தல் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நீங்க ஏப்ரல் 19ஆம் தேதி ஓட்டு போட போகும்போது வாக்குப்பதிவு எந்திரத்தில் 6வது இடத்தில் இந்த பானை சின்னம் இருக்கும். 6வது இடத்திலே இருக்கின்ற பானை சின்னத்தில் உங்களுடைய வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் சேதாரம் இல்லாமல் பதிவு செய்து ஒரு மிகப்பெரிய பெரும்பான்மையில ஒரு மகத்தான வெற்றியை நீங்கள் வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சகோதரிகளே, அன்பு தாய்மார்களே, நீங்கள்லாம் ரொம்ப தெளிவா தீர்மானமா இங்க வந்திருக்கிறீங்க. எந்த சின்னத்துக்கு வாக்களிக்கணும்னு உங்களுக்கு தெளிவா முன்னையே முடிவு பண்ணிட்டீங்க. எதுக்கு ஓட்டு போட போறீங்க? பானை சின்னத்துக்கு. பானை சின்னத்துக்கு. அந்த பானை சின்னத்தை வாங்குறதுக்கு நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan என்ன பாடுபட்டாருன்னு பார்த்தீங்கன்னா டிவில எல்லாம் பார்த்துருப்பீங்க. பானை சின்னத்தை modi அரசாங்கம் நமக்கு கொடுக்கல, இந்த தேர்தல் ஆணையம் கொடுக்கல. கோர்ட்டுக்கு போய் படியேறி, நீதிமன்ற படியேறி, அப்படி போராடி வாதாடி தான் இன்னைக்கு நம்ம அந்த பானை சின்னத்தை பெற்றிருக்கோம். இந்த பானை சின்னம் நிரந்தரமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இருக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி mk stalin அவர்கள் விடுதலை சிறுத்தைகளுக்கு நிரந்தரமாக இந்த சின்னம் வேண்டும், நீங்க விழுப்புரத்திலையும் சிதம்பரத்திலையும் இந்த சின்னத்தில் நின்று ஜெயிச்சுட்டு வாங்க என்று வாழ்த்தி நம்மை அனுப்பி இருக்கின்றார். ஏற்கனவே நம்முடைய தலைவர் சிதம்பரத்தில் லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றுட்டார்னு அங்க இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க. என்ன அறிவிக்க வேண்டியதுதான் பாக்கி. விழுப்புரத்திலும் அதே போல ஒரு மகத்தான வெற்றியை நீங்கள் தர வேண்டும். இந்த சின்னத்தை நிரந்தரமான சின்னமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு நீங்கள் பெற்றுத்தருவதற்காக நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் பானை சின்னம். அது மட்டுமல்ல, இந்த தேர்தலில் நீங்க போடுற ஓட்டு modi க்கு வைக்கிற வேட்டு, modi கும்பலுக்கு வைக்கிற வேட்டு. அந்த அதிகாரம் உங்க கையில இருக்கு. நீங்க போய் அந்த 6வது இடத்துல இருக்கிற பட்டன்ல அழுத்தும் போது அங்க modi யோடைய நாற்காலி அப்படியே கவுரும். இங்க அழுத்துனீங்கன்னா, நீங்க சுவிட்சா போட்டீங்கன்னா அங்க கவுரும். அந்த அளவுக்கு பவர் உங்க கையில இருக்கு. இந்த ஓட்டு என்கிற அதிகாரம். இந்த ஓட்டு என்கிற அதிகாரத்தை யார் கொடுத்தது? அரசமைப்பு சட்டம், புரட்சி அம்பேத்கர் எழுதின அந்த சட்டம் தான் நமக்கெல்லாம் ஓட்டுரிமை கொடுத்தது. பெண்களுக்கு வாக்குரிமை அதுக்கு முன்ன இல்லம்மா. வெள்ளைக்காரர் காலத்துல தேர்தல் நடந்தது. 1937 இருந்து பல முறை தேர்தல் நடந்திருக்கு. அப்பெல்லாம் யாருக்கும் நமக்கெல்லாம் ஓட்டு கிடையாது, பெண்களுக்கு ஓட்டு கிடையாது. சில பேர் பணக்காரர்கள், பெரிய பதவியில இருந்த அவன் மட்டும்தான் ஓட்டு போட்டான். இன்றைக்கு அனைவருக்கும் ஓட்டு, எல்லா ஓட்டுக்கும் ஒரே மதிப்பு என்ற அரசியல் சமத்துவத்தை ஏற்படுத்தியவர் புரட்சி அம்பேத்கர் அவர்கள்.
ஏழைக்கு ஒரு ஓட்டு, பணக்காரனுக்கு ஒரு ஓட்டு தான், ரெண்டுக்கும் ஒரே வேல்யூ தான். ஆணுக்கு ஒரு ஓட்டு, பெண்ணுக்கு ஒரு ஓட்டு தான், ரெண்டுக்கும் ஒரே வேல்யூ தான். அந்த சமத்துவத்தை கொண்டு வந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அதனாலதான் இன்னைக்கு சங்கி கும்பலுக்கு அந்த சட்டத்தை பார்த்தா பிடிக்க மாட்டேங்குது. என்ன, அதுக்கு முன்ன பெண்களை எப்படி வச்சிருந்தாங்க? கணவர் செத்து போனா அதோட சேர்த்து கொளுத்துனார்களா இல்லையா? உடன்கட்டை ஏறணுங்கிற வழக்கத்தை வைத்து பல்லாயிரக்கணக்கான பெண்களை துடிக்க துடிக்க படுகொலை செய்த பாவிகள் இன்றைக்கு அதே நிலைக்கு இந்த நாட்டை கொண்டு போக வேண்டும் என்று நினைக்கிறான். திருப்பி அந்த மனு தர்ம ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறான். அரசியலமைப்பு சட்டத்தை ஒழித்து கட்டுவதற்கு திட்டம் தீட்டியிருக்கா. அனுமதிக்கலாமா? பெண்கள் நீங்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்களை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக வேண்டும். 5 வயசுல 6 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். 6 7 வயசுல ஒருவேளை கணவர் இறந்து போயிட்டா ஆயுள் பூலாவும் அந்த பெண் கைம்பெண்ணாக விதவையாக இருக்க வேண்டும் என்று வைத்திருந்தார்களே படுபாதகர்கள். மேலாடை அணியக்கூடாதுன்னு சொன்னாங்களே, பெண்கள் மேலாடை அணியக்கூடாதுன்னு வச்சிருந்தானே, அந்த மாதிரியான நிலைமைக்கு திரும்பவும் கொண்டு போக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். மனு தர்ம ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அந்த சதி திட்டத்தை நிறைவேற்ற விடாமல் தடுப்பதற்குத்தான் இந்த தேர்தல். அந்த ஆற்றல், அந்த சக்தி, அந்த அதிகாரம் உங்க கையில இருக்கு. நீங்க போடுற ஓட்டு modi கும்பலுக்கு வைக்கிற வேட்டு. மறந்துடாதீங்க. பானை சின்னம், பானை சின்னம். உங்கள் வாக்குகளை பானை சின்னத்திலே அளித்து india வை காப்பாற்றுங்கள், உங்கள் உரிமைகளை காப்பாற்றுங்கள், எதிர்கால சந்ததியினுடைய அந்த நல்வாழ்க்கையை நீங்கள் காப்பாற்றுங்கள், பாதுகாக்க என்று உங்களிடத்திலே பாதம் தொட்டு கேட்டு வாக்களியுங்கள். பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றேன்.